நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. நீங்கள் என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டீங்கன்னா, ஐயா வரதராஜன் அதிரடி கைது, மாரிதாஸ் எடுத்த திடீர் முடிவு. யார் வரதராஜன் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போது வழக்கறிஞராக பயிற்சி எடுப்பதாகவும் அதோட நேதாஜி மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சியை வச்சு நடத்துவதாகவும் நம்முடைய நண்பராகவும் இருக்கக்கூடியவர் தான் இந்த வரதராஜன் அவர்கள். அவருடைய புகைப்படத்தை பாருங்க. நல்லா ஃபோன்லாம் பேசுவார். டி நகரில் தான் அவருடைய அலுவலகம் இருக்கிறது. அவரை இப்போ காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணியிருக்கிறது. எதுக்கு கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவருடைய ட்விட்டர் ஹேண்டில், அதாவது எக்ஸ் தளத்தை போய் பார்க்கும்பொழுது, கரூர் சம்பவம் எப்போ நடந்ததோ அன்றையிலிருந்து, அதே போன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் உத்தரவு பிறப்பித்த நாளில் இருந்து செந்தில் பாலாஜியை மையப்படுத்தி, கூடவே நீதியரசர் செந்தில்குமார் அவரை மையப்படுத்தி நிறைய காணொலிகள் வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொலிகளை பொறுத்த வரைக்கும் எதன் அடிப்படையில் பேசுறாரு, அவருக்கு எந்த சோர்ஸ் கிடைச்சது, எதனால செந்தில் பாலாஜி மீது குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ரெண்டாவது, நீதியரசர் பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள் நீதியரசருடைய திருமணத்தில் கலந்து கொண்டதுக்கு இவர் ஏதோ ஒரு முடிச்சு போட்டு பேசுறாரு, ஏன் பேசுறாரு என்பதற்கான விளக்கங்கள் நமக்கு கிடைக்கல. நான் இப்போதான் அவருடைய எக்ஸ் தளத்தையும் பார்க்குறேன், ரெண்டாவது அவருடைய வீடியோக்களையும் நான் இப்போதான் பார்க்குறேன். அவர் லாங் ஃபார்மெட்டில் வீடியோ போடுவார், கிட்டத்தட்ட ஒரு 31 32 நிமிஷங்கள் வீடியோ போடுவார். அவ்வளோ நேரம் நம்மளாம் பார்க்க முடியாது. நானே 16 அல்லது 17 நிமிஷங்கள் தான் வீடியோ போடுவேன். ஏன்னா விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் அவ்வளோ லாங்காக போகும். இல்லைன்னா நம்ம வந்து மினிமம் 13 அல்லது 14 நிமிஷத்துலேயே முடிச்சிடுவோம். அதனால் அவருடைய வீடியோக்களை எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணும் யூடியூப்பு. ஆனால் நான் வந்து அதிகமாக பார்க்கறது கிடையாது. ஆனால் இப்போ தான் தெரிகிறது, செந்தில் பாலாஜி மற்றும் நீதியரசர் தொடர்பாக நிறைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அவருடைய எக்ஸ் தளத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பார்வையிட்டு இருக்கின்றார்கள். ஆனால் இப்போ அவருக்கு 70 வயது. அவரை கைது பண்ணது சரியா தவறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைது பண்ணது தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வரதராஜன் அவருடைய யூடியூப் சேனலை எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு நமக்கு தெரியாது. அது மக்கள் மத்தியில் எது போன்றது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு தெரியாது. எக்ஸ் தளத்தை எத்தனை பேர் வந்து பார்க்குறாங்கன்னு தெரியாது. அது எப்படி அரசியல் மாற்றத்தை உருவாக்க போகுதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அதனால வரதராஜன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் எக்ஸ் தளத்தை பயன்படுத்துகின்றார், யூடியூப்ல பேசுறார் என்பது பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியுமா தெரியாதா என்று நமக்கு தெரியாது.
அவருடைய ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துருக்கலாம், இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. அவருடைய வீடியோக்களை அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கலாம். ஆனால் நிறைய பேரை போய் ரீச் ஆயிருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ ஐயா வரதராஜன் அவர்களை கைது பண்ணதுக்கு பிறகு அவருடைய ப்ரொஃபைலை பார்க்குறாங்க, அவருடைய வீடியோவை பார்க்குறாங்க, அவருடைய எக்ஸலத்தை பார்க்குறாங்க. அதனால் இந்த வீடியோ இத்தனை நாள் பொதுமக்களுடைய கண்ணில் படாமல் இருந்தால் கூட இப்போ பற்றும். அதனால் அவர் பேசுறது உண்மையோ பொய்யோ நமக்கு தெரியாது. ஆனால் அவர் பேசப்பட்ட விஷயம் பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜியை குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்குறாரு. நீதியரசருக்கு ஏதோ ஒரு சாயம் பூசுற மாதிரியே அவர் தெரியுது. இது திமுக அரசாங்கத்துக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால வரதராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம முதலமைச்சர் ஐயாவுடைய உத்தரவின் பேரில் கைது பண்ணாங்களா, இல்லை சைபர் கிரைம் வந்து கைது பண்ணிச்சா, இல்லை யார் உத்தரவின் பேரில் கைது பண்ணாங்க காவல்துறை, இல்லை யார் புகார் அளிச்சாங்க, நமக்கு இன்னும் விவரங்கள் முழுசாக தெரியல. காலையில் அவரை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணியிருப்பதா தெரியுது. ஒரு 1 மணி 2 மணிக்கு சைதாப்பேட்டை கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்தினதாக சில தகவல்கள் நமக்கு தெரிகிறது. யாரெல்லாம் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அர்ஜுன் சம்பத் ஐயா அவர்கள் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க, மாரிதாஸ் அவர்கள் வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க, அதே மாதிரி கார்த்திக் கோபிநாத் அவர்கள் வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் கிஷோர் கே சாமி அவர்கள் வந்து கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். இவங்கெல்லாம் பெரிய யூடியூபர்ஸு, எக்ஸ் ஹேண்டல் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்க. இவங்கெல்லாம் வரதராஜனுடைய கைதை பற்றி பேசினாங்கன்னா திமுக அரசாங்கமானது ஒடுக்குமுறையை ஏவி இருக்கிறது, கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இருக்கிறது, அவர் பேசுனது என்ன தப்பு அப்படின்னு இவங்கெல்லாம் பேசினாங்கன்னா நிச்சயமாக இன்னும் நிறைய பேரை போய் சேரும். அதனால கைது செய்தது எனக்கு தெரிந்து தவறான ஒரு முடிவு தான். ஏன்னா நிறைய ஃபாலோவர்ஸ் இருந்தால் பரவாயில்ல, இவருடைய கருத்தை நிறைய பேர் சமூக வலைதளத்தில் வச்சு விவாதம் பண்ணால் பரவாயில்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வரதராஜன் அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற வீடியோ பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல. அதனால் தேவையில்லாமல் வரதராஜன் அவர்களை கைது பண்ணி வரதராஜனுடைய விஷயங்களை மாரிதாஸ் அவர்கள் பேசுவதற்கான வாய்ப்பை இந்த அரசாங்கம் உருவாக்கி விட்டது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, மாரிதாஸ் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை தமிழக அரசாங்கத்துக்கு தெரிவிக்கின்ற அதே தருணத்தில் தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு அதிர்ச்சியான முடிவு எடுத்திருக்கின்றார். இது யாருக்கு அதிர்ச்சி என்று பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்துக்கு தான் அதிர்ச்சி அன்றி ஒருபோதும் மாரிதாசுக்கோ வரதராஜன் அவர்களுக்கோ இல்லை எனக்கோ உனக்கோ அதிர்ச்சியான முடிவு கிடையாது. மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் சமூக வலைதளத்தில் மட்டுமே பேசிட்டு இருக்காரு. இனி நான் பொதுத்தளத்தில் போய் பேச போறேன், எப்படி எதிர்கொள்ள போறீங்க அப்படின்றத நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவிட்டிருக்கின்றார். வரதராஜன் அவருடைய கைதுக்கு கண்டனம் தெரிவித்து அவருடைய சமூக வலைதளத்தில் அவர் என்ன பதிவிட்டிருக்கிறார் விஷயத்தை நான் படிக்கிறேன், கேளுங்க. மாரிதாஸ் அவர்கள் தொடங்குகின்ற பொழுது இன்னொரு கைது அப்படின்னு போட்டு விஜய் தரப்பின் நியாயமான விஷயத்தை பேசக்கூடாது, திமுக அரசின் நிர்வாக தவறை சொல்லவே கூடாது, இந்த இரண்டுக்கு எதிராக எது செய்தாலும் இன்றைய தேதியில் கைது செய்வோம் என்று திரிகிறது திமுக அரசு.
இன்று திரு வரதராஜன் அவர்கள் கைது, இந்த அரசின் கீழ்த்தரமான அடக்குமுறை அன்றி வேறு இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கின்றார். இது அடக்குமுறையா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. அவருடைய எக்ஸ் தளத்தை பார்க்கின்ற பொழுது அவர் நிறைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்கின்றார். அதில் எது உண்மை எது பொய் என்று நமக்கு தெரியல. அவதூறு பரப்புனா கருத்துரிமை என்ற பெயரில் வராது. அதனால தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இந்த கருத்துக்களை அணுகி இருக்கிறது அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா திமுக அரசாங்கத்தினால் பாதிப்பு அடைந்தவங்க வரதராஜன் வைக்கின்ற கருத்து போன்றவே மாரிதாஸ் போன்றவங்களும் கருத்து வைப்பதனால இது கருத்துரிமை என்று அவங்க நினைச்சாங்களா என்று நமக்கு தெரியாது. ஆனால் இது அடக்குமுறையா என்று கேட்டீங்கன்னா உண்மையாகவே கருத்துரிமைக்கு எதிராக தான் இருக்குது. இது அடக்குமுறை தான். ஆனா வரதராஜன் அவர்கள் பதிவிட்டு இருக்கக்கூடிய பதிவுகளை பார்க்கின்ற போது அதை நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. மாரிதாசுடைய கருத்தை மட்டும்தான் நான் பதிவிடுகின்றேன். ஏன்னா திமுக அரசாங்கத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் பேசணும் என்பது எனக்கு நல்லாவே தெரியும். மேற்கொண்டு அவர் என்ன பதிவிட்டு இருக்கின்றார் என்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாமா? ஒரு குறிப்புன்னு போட்டு, கரூர் நிலவரத்தை பதிவு செய்ய போறவன் எல்லாம் இப்போ திமுக அரசு மீது குறை சொல்ல போகவே முடியாது. விஜய திட்டத்துக்கு வேண்டுமானால் தாராளமா போகலாம். அப்படியா இருக்குது நிலைமை? எனக்கு தெரியல. உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே சொல்லுங்க. திமுகவினுடைய நிர்வாக தவறுகளையும் கரூர்ல சம்பவம் எப்படி நடந்தது என்பதை பற்றியும் நான் களத்தில் போய் பேச போறேன். திமுக அதை எதிர்கொள்ள தயாரா அப்படின்னு கேட்டிருக்காரு. எவ்வளோ பெரிய ஜாம்பவான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறான். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிர்கொண்டிருக்கிறது. இன்றைய சூழ்நிலை மட்டும் கிடையாது, எம்ஜிஆர் எதிர்கொண்டிருக்கின்றார்கள், ஜெயலலிதா எதிர்கொண்டிருக்கின்றார்கள், மாரிதாஸ் அவர்கள் எதிர்கொள்ள மாட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு நீங்க பதில் சொல்லணும். அடுத்தது அவர் என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை எப்படி ஒவ்வொரு கூட்டத்திலும் கூட்டத்தை அனுமதித்தது என்ற ஒரு கேள்விக்கு விடை தேடி சென்றாலே மொத்த உண்மையும் வெளியே வரும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். விஜய் அவர்கள் கூட்டம் போடுறாரு. அந்த கூட்டத்துக்கு ஆட்களை எப்படி திமுக அரசாங்கம் அனுமதிக்குது அப்படின்றத நம்ம தேடி போனாலே வந்து பாத்தீங்கன்னா இந்த விபத்துக்கெல்லாம் ஏன் நடந்தது என்ற விஷயம் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றவரு. ஆனால் இறந்தவர்களுடைய புகைப்படங்களை, அதுவும் இறந்த நிலையிலே இருக்கும் புகைப்படங்களை வைத்து எப்படி மக்களிடம் அரசியல் செய்யலாம் என்பது மட்டும்தான் திமுக அரசின் தற்போதைய நோக்கம். அதற்கு திமுக கூட்டணி கட்சி ஆரம்பித்து கமல் வரை விளம்பர தூதுவர்கள், வெக்கம் யாருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்கு நாம விசுவாசமா இருக்கணும் அப்படின்றதுக்காக இவங்கெல்லாம் பேசுறாங்களா, இல்ல உண்மையாகவே நியாயத்தை தான் பேசுறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. முதலமைச்சர் பேசுகின்ற போதும் சரி, அதே மாதிரி திமுக அமைச்சர்கள் பேசுகின்ற போதும் சரி, அதிகாரிகள் பேசின போதும் சரி, காவல்துறை அதிகாரிகள் பேசுகின்ற போதும் சரி, ஒரு விஷயத்தை தெளிவாவே பேசுறாங்க. அங்க என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு பேசுறாங்க. ஆனா யாருமே வந்து பாத்தீங்கன்னா யாரால நடந்தது அப்படின்னு பேசவே இல்லை. ஆனா திமுக உடன்பிறப்புகளும் திமுக ஆதரவாளர்களும் கூட்டணி கட்சிகளும் கூட்டணியில இல்லாத டிடிவி தினகரன் போன்றவங்களாம் என்ன பேசுறாங்க தெரியுமா? இதுக்கு யார் பொறுப்பு தெரியுமா அப்படின்னு வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அங்க நடந்ததுக்கு விஜய் தான் காரணம், விஜயுடைய நிர்வாகிகள் தான் காரணம். அங்க நடந்த விபத்தாகவே இருந்தாலும் விஜய் தான் பொறுப்பேற்க வேண்டும், விஜய் தான் மன்னிப்பு கேட்க வேண்டும். அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் வந்து விஜய் மீதும் பழி போடல, ரெண்டாவது தங்கள் மீதும் வந்து பாத்தீங்கன்னா தவறு இருக்குன்னு சொல்லல, விசாரணை போயிட்டு இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு அவங்க எல்லாம் பேசுறாங்க. ஆனால் திமுகவினர் ஒவ்வொருத்தரும் விஜய் எந்த அளவுக்கு தப்பு பண்ணிருக்காங்க தெரியுமா, விஜயுடைய நிர்வாகிகள் எந்த அளவுக்கு தப்பு பண்ணிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுறாங்க. நேத்து கரூர் துயர சம்பவத்தை நேரடியாக பார்வையிட்ட கமலஹாசன் அவர்கள் கூட போய் ஆறுதல் சொல்றேன் என்ற போர்வில கையில் இருந்த பணத்தை நிவாரணமா கொடுத்துட்டு விஜய் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், யார் மீதும் பழி போடக்கூடாது, கரூர்ல நடந்ததுக்கு விஜய் தான் காரணம் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நம்ம ஏதாவது ஒரு பக்கம் முடிவெடுத்து இதுதான் நடந்தது, இவர்களால தான் நடந்தது அப்படின்னு சொன்னா நம்மளை கைது பண்ணிடுவாங்க. ஆனா கூட்டணி கட்சி தலைவர்களா இருக்கலாம், இல்ல திமுகவுடைய தலைவர்களா இருக்கலாம், ஏன் வயது முதிர்ந்தவராக இருக்கக்கூடிய துரைமுருகன் கூட வந்து பாத்தீங்கன்னா விஜய் தான் தவறு செய்திருக்கின்றார், குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குது போல இருக்குது, ஆனால் தான் ஆறுதல் சொல்றது கூட போல அப்படின்னு இன்னைக்கும் பேட்டி அளித்திருக்கின்றார். அவங்க எந்த முடிவுக்கு வேணாலும் வந்துடலாம், ஆனா நாம மட்டும் எந்த முடிவுக்கும் வரக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி கூட நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு, நான் பார்த்தேன். ஏப்பா இந்த கரூர் சம்பவத்துக்கு சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிச்சிருக்குது நீதிமன்றம், அதெல்லாம் களத்தில் இறங்கி வேலை பார்க்குது. ஆனா தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவ கல்லூரியில வந்து பாத்தீங்கன்னா கிட்னி திருடினாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு, சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிச்சது. அந்த குழு வேலையே பார்க்கலையாப்பா. ஏன் உன் கட்சிக்காரனுக்கு எதிராக இருக்குதா? அதுக்கு ஒத்துழைப்பே கொடுக்க மாட்டீங்களா? அந்த சிறப்பு புலனாய்வு குழுவை ரத்து செய்ய சொல்லி தனலட்சுமி சீனிவாசன் உடைய மருத்துவ கல்லூரியும் கதிரவன் என்ற உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரையும் காப்பாத்துறதுக்காக நீங்க உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறீங்க. உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களா இருந்தா விசாரணை கூட தாமதப்படுத்துவீங்க, விசாரணையே வேண்டாம் என்று சொல்லுவீங்க. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா பட்டி தொட்டி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிட்னி எப்படி திருடுறாங்க, அதை அந்த மருத்துவமனையினுடைய முதலாளிகளே கிண்டலும் கேலியும் பண்றதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால நீங்க ஃபெயிலியர் மாடல் அரசு என்பதை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்களாம் விசாரிக்க மாட்டீங்க, நாங்க ஆட்சிக்கு வரோம் அப்புறம் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அதனால திமுகவுக்கு வேண்டப்பட்டவர்களாக இருந்தால் எந்த ஒரு கைதுகளும் அரங்கேறாது. ஏன்னா அவதூறுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துல இருந்தா வருது, இன்னொரு பக்கத்துல இருந்து வரவே இல்லையா? அதுல இன்ஃபுளுசர்கள் என்று சொல்லிவிட்டு நிறைய பேருக்கு காசு கொடுத்து வேற பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு விஜய் தப்பு பண்ணாரா? தப்பு பண்ணாரு. இது வரைக்கும் கரூருக்கு போலையா? போல. ஆறுதல் சொல்லியிருக்காரா? சொல்லல. ஸோ கூட்டம் கூடுதுன்னு தெரிந்த பிறகு தன்னுடைய வாகனத்தை முன்னாடியே நிறுத்தலையா? நிறுத்தல. எல்லாம் ஓகே தான். ஆனா அந்த கூட்டத்துல விடை தெரியாத பல கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? கத்தி வச்சுக்கின்னு அந்த கூட்டத்துக்குள்ள இருந்தாங்க மாஸ்க் போட்டுக்கிட்டு அப்படின்னு வீடியோ பரவுது, உண்மையா பொய்யா? சரிபார்க்கின்ற குழுவாவது வந்து பாத்தீங்கன்னா விளக்கம் அளிச்சிருக்கணுமே. அப்படி இல்லையா? செருப்பு வீசப்பட்டது, நல்லாவே வீடியோ காட்சிகள் கிடைச்சிருக்குது. இது யார் செஞ்சது? இதுக்கான விளக்கம் என்ன? கூட்டத்தில் ஏன் செருப்பு வீசணும்? அவனை ஏன் கைது பண்ணவே இல்லை? மொத்தத்தில் கூட்டம் அதிகரிக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த கூட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டிய கட்டாயம் யாருக்கு இருந்தது? காவல்துறைக்கு இருக்கா இல்லையா? பார்த்துட்டு சும்மாவே இருப்பாங்களா? நீங்க பார்த்துக்கிட்டே சும்மாவே இருப்பதற்கு நாங்க ஏன் காவல்துறை கிட்ட அனுமதி வாங்கி ஒரு இடத்துல கூட்டம் போடணும்? எல்லாவற்றையும் நாங்களே பார்த்துக்கிறோம்னா நாங்களே வந்து பார்த்தா இடத்துல கூட்டம் போடுறோம். அதனால பொறுப்புகள் இரண்டு பக்கம் இருக்குது. இரண்டு பக்கம் பொறுப்புடன் செயல்பட்டு இருக்காங்க கிடைக்குன்னா சந்தேகம்தான். விசாரணை குழு போட்டிருக்குது. யாரு தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிச்சது, யாரு பொறுப்புடன் செயல்படலை, எல்லாவற்றையும் விசாரணை குழுவானது சொல்லட்டும். அது வரைக்கும் திமுகவினரும் திமுக அமைச்சர்களும் திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறவங்களும் சீமான் போன்றவங்களும் வாய் பண்ணி சும்மா இருக்கலாம் இல்லையா? அது நான் விஜய் மீது மட்டும் பழி போடுறீங்க, அது ரொம்ப தப்பு இல்லையா? அப்போ விஜய் மீது மட்டும் பழி போட்டு பேசுறாங்க தெரியுமா, அவங்க மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? இதெல்லாம் கேட்டா தப்பா போயிடுமா என்ன? மொத்தத்தில் விசாரணை குழு போட்டுட்ட பிறகு விஜய் மீது தப்பா இல்லை மற்றவங்க மீது தப்பா என்று கூட்டணி கட்சிகளும் பேசக்கூடாது, ரெண்டாவது ஆதரவாளர்களும் பேசக்கூடாது, மூன்றாவது திமுகவினரும் நிர்வாகிகளும் அமைச்சர் பெருமக்களும் கூட பேசக்கூடாது. அவங்களுக்கெல்லாம் முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா வாய் புட்டு போடணும். முக்கியமாக ஊடகங்களுக்கு வாய் புட்டு போடணும். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இல்லாத பொல்லாததெல்லாம் கருத்தாக்கத்தை உருவாக்குறாங்க. அதை வச்சு தான் பல பேர் பேசிட்டு இருக்காங்க. அதனால இவர் பேசுனது தப்பு அப்படின்னு 100% நமக்கு தெரிகிறது. ஆனால் மற்றவங்க பேசுனது தப்பா இல்லையா என்று நமக்கு தெரியவே இல்லை. ஏன்னா அவங்க கருத்துக்கள் நம்ம காதுகளுக்கு வருது, ஆனால் அது ஒருதலை பட்சமாகவும் இருக்குது. ஆனால் அது மீது நடவடிக்கை எடுப்பாங்களா என்று எதிர்பார்க்கின்ற போது ஒன்றுமே இல்லை. சரி நண்பர்களே, வரதராஜன் அவருடைய கைது நமக்கு வருத்தத்தை தான் ஏற்படுத்துது. சரி, திமுக அரசாங்கமானது என்ன நடவடிக்கை எடுக்க போகுது என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாங்க. அவர் சிறையில் அடைக்க போகிறாங்களா இல்லை வெளியே வர போறாரா என்பது தெரியல. 70 வயதாகி போய்விட்டது, ஒரு தேசியவாதி. சரி, சட்ட பிரகாரம் செயல்படுறாங்களா இல்லை பழிவாங்கும் அரசியலை முன்னெடுக்கிறாங்களா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.